தாமரை எழுதிய உன்னை மட்டும் உயிர் தொட அனுமதிப்பேன். அனுமதி இருபத்தி ஒன்பது. அன்று விலங்கின் தோலை கவச ஆடையாக அணிந்து வீர கழல்கள் மற்றும் காப்புகளை கால்களிலும் கைகளிலும் பூட்டி இரும்பாலாகிய தலைக்கவசம் அணிந்து கரந்தை பூச்சூடிய மார்பினனாய் கூர்வேலேந்திய போர்க்கோலத்தில் சினத்துடன் நின்ற மருதநாட்டின் தலைவன் பெருவளத்தான் நன்மாறனின் அருகில் கவலையோடு நின்று கொண்டிருந்தார் முல்லைவனத்தின் வேந்தன் கொண்டல்வண்ணன். பேர்த்தியை கண்டதும் ஏதோ சொல்ல வந்தவர் மருமகனை பார்த்துவிட்டு அமைதியாக நின்றார். மருத மன்னர் மிகுந்த சினத்தில் இருப்பதை ஏறி இறங்கிய திடமார்பு உணர்த்த விரைந்து அருகில் சென்றதும் அவர் சூடியிருந்த கரந்த பூவை கண்ட இளவரசி சந்திரவதனாம்பிகையின் உளமோ வீராவேசமுற்றது. ஆனிரைகளை மீட்கச் செல்லும் தலைவன் கரந்தை பூச்சூடுவது மன்னர்களின் மரபு. போருக்கு அறைகூவல் விடும் வழிகளில் ஒன்று ஆனிரை கவர்தல். பசு, ஆடு முதலிய வயல்களும் வேளர்களும் நிறைந்திருக்கும் மருதநாட்டின் சொத்துக்களாகும். அத்தகைய ஆனிரைகளை கவர்ந்து விட்டானா? மருத எல்லைக்குள் நுழைந்து விட்டானா? அவ்வளவு துணிவு வந்துவிட்டதா அந்த முத்துவடுகனுக்கு என்று மனதில் கொதித்தாள். தந்தையே, ஆனிரை மீட்பதற்கு நானும் வருகிறேன் என பெரும்பாலும் தன் மகளின் சொற்களை மதிப்புடன் நிறைவேற்றும் பெருவளத்தான் நன்மாறனோ கை உயர்த்தினார் தடுப்பது போல. மிதமிஞ்சிய சினத்தில் குரல் உயர, மகளே, நான் மட்டுமே கிளம்ப வேண்டிய சூழல். எந்தவிதமான முன்னறிவிப்பின்றி போர்ப்பறை கொட்டாமல் சென்னாய் கூட்டம் போல படையுடன் வட எல்லையோர நமது கிராமங்களில் புகுந்து ஆனிரைகளை மட்டுமல்ல நம் நாட்டு பெண்களையும் கவர்ந்து சென்றிருக்கிறான். ஒரு நாழிகைக்கு முன்புதான் தகவல் வந்தது எனவும் சீரும் வேங்கையாய் உடல் துடிக்க நிமிர்ந்தாள் சந்திராம்பிகை. அவளின் முகம் பாராமலேயே அரசனின் கட்டளைகள் வந்தன. சந்திரா, மருதநாயகம் இல்ல விழாவில் மருதநாடு அரச குடும்ப சார்பில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். வெற்றிவேந்தனின் திடீர் முடிவினால் நமக்கு மனத்தாங்கல் ஏதும் இல்லை என்பதை தெரிவிக்க அது ஒன்றே வழி. அப்போதுதான் எனது நண்பனின் மனம் சிறிதேனும் அமைதியை பெறும். இன்னும் ஒன்று, விழா முடியும் வரை நான் போருக்காக வடதிசை செல்வது அவனுக்கு தெரிய வேண்டாம். இல்ல விழாவை விட பகை முடிப்பதுதான் பெரும் கடமை என்று அவன் கிளம்பிவிடக்கூடும். தாயற்ற பிள்ளைகளுக்கு நடைபெறும் வாழ்வுத்துணை இணைவு விழா தந்தையும் இன்றி நடைபெறுதல் நலமாகாது. ஏற்கனவே வடதிசை காவலன் கரிவென்றான் படை களவத்தார் உள்புகுந்து வெளி சென்ற வழியில் நுழைந்து முறைப்படி போர் பேரிகை முழக்கி தாக்குதலை ஆரம்பித்து விட்டது. ஆனிரைகள் நமது செல்வம் என்றால் நம் நாட்டுப் பெண்கள் நம் மானம், உயிர். ஆதவன் மறைவதற்குள் அவர்களை மீட்க வேண்டும். நான் விரைந்து மருதக்கோட்டையின் குதிரைப்படை தேர்ப்படையுடன் சென்று கரிவென்றானுடன் இணைந்து கொள்கிறேன். நாளை வைகரையில் அனைத்து திசைகளிலிருந்தும் வந்துள்ள அணிகள் கோட்டை வெளியே பயிற்சியில் இருக்கும் வீரர்கள் மற்றும் படைகளை ஒருங்கிணைத்து தயாராக இரு. வெற்றிவேந்தனும் வீரசேனரும் திருமணக்காப்பு கழற்றும் வரை மருதபுரி எல்லை தாண்டக்கூடாது. எனவே நீயும் பெருமொழியாரும் படைகள் ஒருங்கிணைப்பை கவனித்துக் கொள்ளுங்கள். இன்னும் ஒரு கடமையும் உள்ளது.
இந்திர விழாவிற்கு வந்திருந்த விருந்தினர்களையும் சரியான முறையில் வழி அனுப்ப வேண்டும். எனவே நீ இங்கு இருப்பதுதான் நலம் அம்மா. நான் அங்கிருந்து அடுத்த திட்டம் பற்றி தகவல் அனுப்புகிறேன். நிலையுணர்ந்து படை நகர்த்தி கொள்ளலாம். இங்கே மருதபுரி கோட்டை மக்கள் உன் பொறுப்பு என உரைத்து அவளின் முகம் நோக்க சில கைநொடி பொழுதுகள் சிந்தித்தவள் வேறு வழியின்றி சம்மதமாய் தலையசைத்தாள். பெரியவர் கொண்டல்வண்ணன், சந்திரா, உன் அம்மான்களும் படைகளோடு நாளை அங்கே வந்து விடுவார்கள். நீ சாளுவக்கோட்டை போரில் கலந்து கொள்வதை விட மருதக்கோட்டைக்கு காவல் நிற்பது மிக அவசியம் குழந்தாய் என கூறியதும் அவரை நிமிர்ந்து பார்த்தவள் விழிகளில் சிறு சினம் எட்டி பார்க்க மனதிலோ இதேபோல் சொன்னவனின் நினைவு அலையடிக்க இறுகிய முகத்துடன், களவ தாக்குதல் பற்றி சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் பார்த்து கொள்ளலாம் பாட்டனாரே. இன்று தந்தையார் மாசேனை தலைவர் மருதநாயகர் துணை கூட இன்றி தனியாக புறப்படுவதுதான் ஏனோ மனம் என சொல்லியவளை இடைமறித்த கொண்டல்வண்ணன், குழந்தாய், நானும் உன் தந்தையுடன் செல்கிறேன். எப்போதும் கூடவே இருந்து என் உயிர் இருக்கும் வரை காத்து நிற்பேன். கவலை வேண்டாம் என்று கூற சந்திராம்பிகைக்கோ ஏனோ மனம் ஒவ்வாத நிலையாக தோன்றியும் மறுத்து பேச இயலாத சூழல். ஒவ்வொரு கண்ணிமை பொழுதும் முத்துவடுகனால் கடத்தப்பட்ட பெண்கள் தவித்துக் கொண்டிருக்கக்கூடும் என்ற பதைப்பு வேறு தோன்ற இடையில் கட்டியிருந்த தன் வாளை விரைந்து எடுத்தவள் அதன் நுனியில் தன் கட்டை விரலை வைத்து அழுத்த குருதி துளி வெளிவந்தது. கோட்டைக்காவல் தெய்வத்தையும் மருதநாட்டை காக்கும் தேவியையும் கண்மூடி மனதால் தொழுதவள் தந்தையை நெருங்கி வீரத்திலகம் இட்டாள். சங்க முழக்கமாய் உயர்ந்த குரலில், ஆதவன் மறையும் முன் அறம் காக்கப்பட வேண்டும். மானம் இழந்த பின் வாழாமை முன்னிது எனும் வழிவந்த மங்கையரை அவர்கள் மனம் கலங்கும் முன் மீட்டு வாருங்கள். பகைவனுக்கு மறக்கவியலா பாடம் புகட்டி வாருங்கள். நம் பெண்டீரை தொட்டவர்களின் கரங்களை வெட்டி கொணர்ந்து மாலையாக்கி நம் எல்லை கொற்றவைக்கு சூட வேண்டும் என வஞ்சனைமாய் உரைக்க நல் நிமித்தமாய் கோட்டை முரசு ஒலித்தது. இந்திர விழா நிகழ்வுகள் மற்றும் மாசேனையார் இல்ல விழாவின் தொடக்கம் அறிவிப்பாய். அடுத்த ஒரு நாழிகையில் மன்னர் பெருவளத்தான் எல்லை நோக்கி பயணம் செல்ல இளவரசியோ விழாவிற்கான ஆடைகள் உடலில் புனைந்து தன்னை தாயாய் காத்து நிற்கும் தோழிக்காக தன் குமுறும் உள்ளத்தினை மறைத்து வதனத்தில் புன்னகையும் அணிந்து கொண்டவளாய் பரிசு பொருள்களோடு மாசேனை நாயகரின் இல்லம் ஏகினாள். மருதநாயகரின் இல்லத்தின் முன்பு தென்னை ஓலைகளால் மணப்பந்தல் இடப்பட்டு இருக்க மணவிழாவிற்கான அலங்காரங்களால் வீடு விழாக்களை கட்டியிருந்தது. மணப்பந்தலில் புது மணல் பரப்பப்பட்டு இருந்தது. நிறைய விளக்குகள் ஒளிர்ந்து கொண்டிருந்தன. புத்தாடைகள் உடுத்தி ஆபரணங்கள் மலர் மாலைகள் அணிந்திருந்த மணமக்கள் அங்கே அமர வைக்கப்பட்டிருக்க விருந்தினரால் அப்பந்தலும் இல்லமும் நிறைந்து இருந்தன.
மணமகன் வீட்டார் நிலை நின்று கொடை மன்னரின் சார்பில் வைக்கப்பட்ட மணமகன் பரிசில்களாக பொன் ஆபரணங்களும் யானை தந்தங்களும் கொடை நாட்டின் சிறப்புகளான ஏலம், பாக்கு, கிராம்பு, அகில், சந்தனக்கட்டைகள் வைக்கப்பட்டு இருந்தன. பரிசில் சேலை மீது மங்கள நான் வைக்கப்பட்டு இருந்தது. விருந்தினர் இருக்கைகளில் கொடைநாட்டின் வேந்தர் குலோத்துங்கர், பதுமன் தேவியார், இளவல் ஜெயசிம்மவர்மன் ஆகியோர் அமர்ந்திருக்க உள்நுழைந்தவாறே மக்கள் மன்றத்திற்கு பொதுவாய் வணங்கிய சந்திராம்பிகை வேந்தர்புறம் திரும்பி சிரம் தாழ்த்தி வணங்கிவிட்டு தன்னை கண்டு மலர்ந்த வசந்தமாலை வீரவேழசேனன் அருகில் சென்று நின்று கொண்டாள். அவளையே வெறித்து நோக்கிய வெற்றிவேந்தன் அருகே சிறிய பதுமை போன்ற உருவத்தில் குழந்தை முகம் கொண்டவளாய் அமர்ந்திருந்த கார்குழலியை கண்ட சந்திராம்பிகையின் கண்கள் அன்புடன் முகத்தில் கனிவும் வந்தது. இளவரசி வந்ததிலிருந்து அவளையே பின்தொடர்ந்து கொண்டிருந்த இளவலின் விழிகளில் அவளின் ஒவ்வொரு அசைவும் முகபாவனைகளும் பட்டு இதயத்தில் சேகரமாகிக் கொண்டு இருந்தன. இளவரசி வந்த தகவல் கேட்டு விரைந்தோடி வந்த மருதநாயகம் குளிர் நிலவாய் இருந்தவளை வணங்கி வரவேற்று உயரிய ஆசனம் தந்து அமர வைக்க முயல தன் தோழி அருகிலேயே இருக்கப் போவதாக அவள் சொல்லிவிடவும் அவளின் வாடாத புன்னகை கண்டு மனம் தெளிய மகிழ்வுடன் இருந்தவரின் கண்கள் மன்னர் பெருவளத்தாரை தேடத் தொடங்கியது. அவரின் தேடல் புரிந்தவளாய் கோட்டை வெளியே அமைக்கப்பட்டிருக்கும் படைக்குடிலில் ஏற்பட்ட சிறு குழப்பம் காரணமாக அவர் சென்றிருப்பதாக மட்டும் தெரிவித்துவிட்டு தன் தோழியிடம் நகர்ந்து சென்றுவிட யோசனையில் ஆழ்ந்தவரை முதுபெண்டிரின் குலவையொழியும் மணவாழ்த்து பாடல்களும் இழுக்க விழாவில் கவனம் திருப்பினார். பாடல் முடிவரும் வேளையில் மணவாழ்க்கை நிச்சயிக்கும் வரைவோலை எழுதப்பெற்று படிக்கப்பட்டது. மங்கள அணியை மணமகன்களின் கையில் கொடுத்ததும் குலவழியும் பெரியோர்களின் வாழ்த்தொலியும் நிறைந்த நண்பொழுதில் மணமகள்களின் கழுத்தில் நாணை பூட்டி அணிவித்தனர். களவொழுக்கம் எனப்படும் மனங்களில் இணைப்பால் பிணைக்கப்பட்டு கற்பு நிலையால் ஒன்றிணைந்த வீரனும் வசந்தமும் பூலோகத்திலேயே சொர்க்கமடைந்தவராய் மகிழ்ந்து தனி உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருக்க, தான் மட்டுமே உலகம் என எண்ணும் கார்குழலியை பெற்ற வெற்றியின் முகத்திலோ மென்னகை கூட இல்லாத ஆழ்ந்த அமைதி. சுற்றியிருந்தவர்கள் அனைவரும் ஈர இதழ்கள் கொண்ட மலர்களையும் புது நெல்லையும் தூவி மணமக்களை வாழ்த்தினர். அனைவருக்கும் பருப்பு அரிசியும் கலந்து சமைக்கப்பட்ட உணவும் நறுஞ்சுவை பழங்களும் கொண்ட விருந்து பரிமாறப்பட விருந்து உண்டவர்கள் விடைபெறத் தொடங்கினர். வந்ததிலிருந்து தன்னை ஏறிட்டும் பார்க்காத தன் மனம் கவர்ந்தவளை ஒருமுறை பார்த்த இளவல் முகத்தில் ஒரு புன்னகை மிளிர்ந்து மறைய, அவளின் முகத்தில் ஏதோ ஒரு கடினமும் யோசனையும் ஒளிர்ந்து இருப்பதை அவனின் காதல் மனம் கண்டுகொண்டது. நெருங்க துடித்த கால்களை அடக்கி சுற்றுப்புறம் கூர்ந்தவனாய் யோசனையுடன் அவ்விடம் விட்டு அகன்றான். தான் தங்கியிருக்கும் மாளிகை அடைந்தவனுக்கு காத்து நின்ற கொடைநாட்டு படையைச் சேர்ந்த செய்தி சொல்லுபவன் தெரிவித்த தகவல் கேட்ட இளவலின் முகத்தில் இறுக்கம் மற்றும் சிந்தனையானது பரவ அமர்ந்து இருந்தான்.
அப்போது மருதநாட்டின் வீரன் ஒருவன் அமைச்சர் ஆலவாய் பெருமொழியார் கொடைநாட்டின் வேந்தரையும் இளவலையும் சந்திக்க விரும்புவதாக தகவல் சொல்ல அவரை தந்தையார் தங்கியிருக்கும் விருந்தினர் மாளிகை வரச் சொன்னவன் தானும் அங்கே விரைந்தான். அவன் நுழையும் போதே அங்கிருந்த அமைதியையும் வேந்தரின் முகத்தில் இருந்த யோசனையையும் கண்டதுமே அவருக்கும் தகவல் தெரிந்துவிட்டது என்று புரிந்துவிட்டது. மைந்தனை கண்டதும் குலோத்துங்கர், வா ஜெயசிம்மா, களவ நாட்டான் தன் தாக்கும் முறையை மாற்றிவிட்டான். தன் படையை இரண்டாக பிரித்து மருதத்தின் மீதும் சாளுவத்தின் மீதும் ஒரே சமயத்தில் போரை தொடங்கிவிட்டான். இல்லை தந்தையாரே, அவனின் நகர்வில் ஏதோ உள்நோக்கம் உள்ளது. எனக்கு அவன் மும்முனை தாக்குதல் செய்யப்போகிறான் என்று தோன்றுகிறது தந்தையே. மருத எல்லை கடப்பதும் மருதத்தை போருக்கு அழைப்பதும் திசை திருப்பும் வேலையாக தோன்றுகிறது. நம் கவனத்தை திசை திருப்பிவிட்டு அவன் ஏதோ குள்ளநரித்தனம் செய்யப்போகிறான் என்று தோன்றுகிறது என ஆழ்ந்த யோசனை செய்பவரும் பின்னால் நடக்கப் போவதை முன்பே கணிக்கும் ஆற்றல் பெற்றவருமான குலோத்துங்கர், அவனின் இலக்கு மருதமும் சாளுவமும் ஒரே நேரத்தில் அவன் ஆளுகைக்குள் வர வேண்டும் என்பதுதான் போலும் என்றார் முகவாயை வரியபடி. இருக்கலாம், ஆனால் என்று இளவலும் யோசனையாய், எனில் நீ உன் படையை எங்கு நோக்கி செலுத்தப் போகிறாய்? நாளை மறுநாள் கொடை நாட்டின் படையும் வந்துவிடும் எனவும் ஆனந்த வியப்படைந்து தந்தையை பார்த்தான் இளவல். அப்போது தனது பெருத்த உடல் அனுமதித்த அளவு விரைவாக அங்கே வந்தார் ஆலவாய் பெருமொழியார். மன்னிக்கவும், தலைமை விருந்தினராக வந்த வேந்தரிடம் கூட விடைபெறாமல் கிளம்புமாறு சூழல் எம் மன்னன் பெருமானிற்கு. வட எல்லையோரத்தில் ஆனிரையோடு வேளாளர் கிராம மகளிரையும் கவர்ந்து சென்று விட்டான் முத்துவடுகன். எனவே இன்று மாலை பொழுது முடிந்து இடையாமம் துவங்கும் முன் அவர்களை மீட்டு இல்லம் சேர்ப்பேன் என வஞ்சனமுரைத்து அவர் சில நாளிகைகளுக்கு முன்பே விரைந்து கிளம்பிவிட்டார். தங்களிடம் தன்னிலை விளக்கச் சொல்லி என்னை பணித்தார் எனவும் கொடைவேந்தர் குலோத்துங்கர், அதனால் என்ன, காலம் நேரம் அப்படி அமைந்து விட்டது என சிம்மவர்மன், எனில் தந்தையே, நம் படையை மருதத்தின் வட எல்லைக்கு வரவழைப்போம். மருதவேந்தர் பெருவளத்தாருக்கும் உதவியாக இருக்கும். மேல் திசை கணவாய் வழியாக நுழைந்து வட எல்லை அடைய அரை நாள் பொழுதுக்கும் குறைவாகவே தேவைப்படும். நான் என் முழு சேனையோடு களவனின் சாளுவக்கோட்டை முற்றுகையை முறியடிக்கப் போகிறேன். சாளுவத்தை கொடைநாட்டின் ஆளுமைக்கு உட்பட்ட கோட்டையாக்கப் போகிறேன். மருதபுரி கோட்டை மற்றும் இளவரசியை காக்க மருதப்படை இங்கேயே இருக்கட்டும் என அமைச்சர் பெருமான் தயங்கிய குரலில், அதற்கு இளவரசி சம்மதிக்க வேண்டுமே கொடை இளவலை. வட எல்லை நோக்கி அவர்கள் கிளம்ப திட்டமிட்டு விட்டார்கள். எங்கள் வேந்தருடன் இணைந்து முத்துவடுகனை எதிர்த்து போரில் இறங்கப் போகிறார்கள். மருதத்தின் குதிரைப்படை சாளுவக்கோட்டை வெல்ல உதவியாக உங்களுடன் இணைந்து கொள்ள சொல்லி ஆணையிட்டு இருக்கிறார்கள். இங்கே வெற்றிவேந்தனுடன் வீரசேனரை கோட்டை பாதுகாப்பினை பார்த்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார் எனவும் அவனின் முகத்தில் தோன்றிய கோபம் கண்டு ஆலவாய் பெருமொழியார் அடுத்த மொழி பேச இயலாதவராய் போனார். கடினமுற்ற குரலில், கோட்டையை விட்டு ம் இப்போது வதனா எங்கே?
கோட்டைக்கு வெளியே இருக்கும் படையினரை நாளை வைகரையில் கிளம்ப ஆயத்தப்படுத்தும்படி சென்று விட்டார் இளவலே. புருவங்கள் நெறிய, திருமண விழாவிலிருந்து அரண்மனைக்குத்தானே போனாள், எப்போது யாருடன் ஆலோசித்து இத்திட்டமிடல் எல்லாம் நடந்தன என சீரும் அவனை ஆலவாய் பெருமொழியார் அசையாத பார்வையாக நோக்கி, மருத இளவரசியின் முடிவுகள் அவரேதான் எடு எப்போதும் எடுப்பார் இளவரசே. இது அவரின் திட்டமிடல். எனக்கும் இதுவே சரியென்று பட்டது. எனவே தடை கூறவில்லை என அவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த கொடைநாட்டின் வேந்தர், ஆம் குமாரா, இதுவே சரியான முடிவு. களவத்தை இருமுனையிலும் தாக்க வேண்டும். அவன் முன்னேறி வரும் முன் நாம் முந்திக் கொள்ள வேண்டும் என்று சந்திராம்பிகை எடுத்த முடிவு சரிதான். சாளுவத்தை நம் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் என்று நீ எண்ணுவதும் சரியான நகர்வே. எனவே நீ உன் திட்டப்படி சாளுவக்கோட்டையை மருதத்தின் துணை கொண்டு கைப்பற்று. நாங்களும் நாளை வைகரையில் கிளம்புகிறோம். இயன்றால் வேணாடு மற்றும் வளநாடு படைகளினை கூட நமது படையுடன் சேர்த்தே அனுப்ப ஆவண செய்கிறேன் என்றதும் இளவனின் முகம் சற்றே கடினமுற்று ஏதோ சொல்லும் முனைப்பில் வாயைத் திறந்தவன் கட்டுப்படுத்தி கொண்டு தலையசைத்தான். மகனின் மனதில் உதிக்கும் முன்னரே அவனின் எண்ணம் இப்படியாகும் என்று அறிந்தவரான வேந்தர் மாறவர்மன் ஒரு மர்ம புன்முறுவலுடன் திரும்பி அமைச்சருடன் பேசத் தொடங்கினார். அமைச்சர் சற்று நேரத்தில் விடைபெற்று கிளம்ப மகனை பார்த்த கொடையின் வேந்தர் தன் முன் இருந்த மேஜையில் ஏதோ கோட்டு சித்திரங்கள் வரைந்தவாறு ஆழ்ந்த சிந்தனையை இருப்பதைக் கண்டு அவனின் திட்டமிடலில் குறுக்கிட விரும்பாதவராய் உள்ளறைக்கு சென்றார். தனித்து அமர்ந்திருந்த சிம்மவர்மனின் முகத்தில் தெரிந்த ஏதோ ஒன்று அவரை வருத்த கணவரை தொடராமல் மகனின் அருகில் சென்றார் பதுவன் தேவியார். ஏன் குமாரா வாட்டம்? ஏறிட்டி நோக்கிய இளவல் அமைதியாய் மீண்டும் கோட்டுச் சித்திரங்களை வெறிக்கவும் பெருமூச்சுடன், உன் மனம் புரிகிறது குமாரா. இப்படி அழகும் வீரமும் பண்புமாய் பெண் நானும் மிக விரும்பினேன். என் மகனின் வாழ்வரசியாக கொடைநாட்டின் அரசமாதேவியாக ஆவாள் என்று என அவரின் முகம் பார்த்த இளவல் அழுத்தமாய் சொன்னான். தாயே, நமது வழக்கப்படி தாலி, பொன்னிலைகளால் ஆகிய பரிசில் சேலை, அத்துடன் அவள் முகப்பொழிவை இணை கூட்டும் சந்திரகாந்த கற்களால் ஆன ஆபரணங்கள் தயார் செய்து வையுங்கள். அவள் மட்டுமே என் வாழ்வை ஆளப்போகும் தேவி. அவளே அரசமாதேவி ஆக வேண்டும் என்று இல்லைதானே என்றவன் ஒரு கை நொடி பொழுது கண்மூடி அமைதி ததும்பும் முகத்துடன் எதையோ நினைத்தவன் கண் திறந்தான். புரியாத பாவனையோடு தன்னையே பார்த்து கொண்டிருந்த அன்னையை நோக்கி சிறு புன்னகை சிந்தி, சாளுவை கோட்டையை வென்றுவிட்டு வந்து மீதம் சொல்கிறேன் அன்னையே என்றவாறு எழுந்தவன் தன் வேக நடையில் அங்கிருந்து புறப்பட்டான். இன்று தலையணையை இறுக்கி அணைத்தவாறு உறங்கிக் கொண்டிருந்தாள் மதிவதனா. சத்தமின்றி கதவை திறந்து வந்த ஜெயவர்மன் உறங்கும் தன்னவளைக் கண்டு அவளின் துயில் கலையா வண்ணம் மெதுவாய் அவளின் அருகில் சென்று தானும் படுக்க மூடச் சொல்லி கண்ணிமைகள் கெஞ்ச நாசியோ அவளிடமிருந்து வந்த அவளுக்கே உரிய நறுமணத்தை முகரவும் கண்களை திறக்க வைத்து பெண்ணழகை பருகச் செய்தது மூளை.
கண்களை திறந்தவனின் இளமை உணர்வுகள் விழிக்கத் தொடங்க அசந்து உறங்கும் அவளை கண்டவன் சிறு முறுவலுடன் அவளுக்கு மறுபுறம் திரும்பி படுத்து கொண்டான். அந்த சிறு அசைவிலேயே அவனை உணர்ந்தவள் நகர்ந்து தலையணைக்கு வழங்கிய இடத்தை அவனுக்கு வழங்க அவனின் நிலையோ பரிதாபமாய், வது வதக்கிறடி என மெலிதாய் புலம்பியவன் தன்னை சுற்றியிருந்த மலர்க்கரத்தை பற்றி இதழொற்றி மார்பில் வைத்துக்கொண்டு உறங்க முயற்சித்தான். வரு என்ற அவளின் அழைப்பினால் சூடான மூச்சு பிடரியில் பட லேசான சிலிர்ப்பு உடலெங்கும் ஓடி நிலை தேடி அலைந்தது. ஊனு கழிச்சோ என்ற அக்கறை மனதை சிலுக்க வைத்தது. கண்களை மூடியவாறு ம் என்றவனிற்கு சிரிப்பு வந்தது. அவள் மலையாளம் பழகுவது அவனிடம் மட்டுமே. மற்றபடி வீட்டில் செம்மொழியான தமிழ் மொழியை மட்டுமே பேசி சித்தியை பணியாளர்களை விழிக்க விடுவாள். பணியிடங்களில் அவள் பேசும் தலையாளம் தமிழ் கலந்த மலையாளம் கேட்டு அடக்கப்பட்ட சிரிப்புடன் நகர்ந்து விடுவான். மெதுவாக அவள் புறமாய் திரும்பியவன், உறக்கம் கலைஞ்சு போச்சா என மென்மையாய் கேட்க கண்கள் மூடியவாறே, இல்லையே தூங்கிட்டு தான் இருக்கேன் எனவும் முறுவல் கிளம்ப, ஈவினிங் வாமிட் பண்ணியாமே, நைட்டு சரியாக சாப்பிடலையா, இப்போ பசிக்குதா, ஜூஸ் ஏதாவது குடிக்கிறியா? வேணா வரும், ஏதும் பிடிக்கலை. இவ்வளவு பேச்சுக்கும் விழிமுத்துக்கள் சிப்பி இமைகளுக்குள் பதுங்கியே கிடந்தன. ஆசையுடன் அவள் முகம் பார்த்தவன் தன் நெஞ்சில் புதைத்து கொள்ள வைக்க கிளம்பிய ஆவல் அடக்கி முகம் மறைத்த கூந்தலை விலக்கி காதோரம் சொருகியவனாய் கன்னத்தில் பார்வை பதிய, சரியா சாப்பிடாததால ஒல்லி ஆயிட்ட வது, மதுரை போறியா? நான் உன் கூடவே வந்து விட்டுட்டு வரேன். உன் அம்மா சமைச்சது ஒரு வேளை உனக்கு பிடிக்குமோ என்னவோ எனவும் சோம்பலாய் உயர்ந்த விழிகள் லேசான கிறக்கத்தில், இன்னும் ரெண்டு மாதம் அப்படித்தான் இருக்கும், அதுக்கு உங்களை விட்டுட்டு அங்கே போய் இருக்க முடியுமா என்ன என்றவளின் கரங்கள் அவனை இறுக்கிக் கொள்ள வல்லிய அணைப்பிலும் காதலாய் வந்த வார்த்தைகளிலும் தனது பாடு கவலைக்கிடமானதை உணர்ந்தவன் மெதுவாக நெளிய விழிகளை உயர்த்தி பார்த்தது அவனின் உணர்வு துடைத்த முகம். அதனை கண்டவள், என்ன வரு போய் திரும்ப ரிஷ்யசிங்காரர் எட்டி பார்க்கிறார் என குறும்புடன் சிரித்தாள். ம், நின்னோட நிலைக்கு இன்னும் குறைஞ்சதா பல மாதம் ஞான் ரிஷ்யசிங்கரானா தான் இருக்கணும் என சிறு மூச்சுடன் பாவமாய் சொன்னவனின் கண்டவளிற்கு சிரிப்பு விரிய, அப்படின்னு யார் சொன்னா? ம், நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
டாக்டர்கிட்ட கேட்டிங்களா என ஆச்சரியமாக கேட்க சிறு வெட்கப்புன்னகையுடன் இல்லை, படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் எனவும் அப்புன்னகையில் தோன்றிய வசீகரித்த அவனின் கன்னக்குழியில் முத்தமிட்டவள் அவனின் முகத்தை ரசித்தவாறு, நீங்கள் வெக்கப்படும்போது அழகாக இருக்கு வரு எனவும் அப்புன்னகை மேலும் விரிய, ஷ் தூங்கு, இதுக்கு மேலே வேணாம் எனவும் அவன் காதில் அவள் மெதுவாக ஏதோ சொல்ல சிரிப்புடன், ஒன்று வேணாம் தூங்கு, நீ உன் ப்ராஜெக்ட் சப்மிஷன் பேப்பர்ஸ் முடித்து காலேஜுக்கு அனுப்பணும்னு சொன்ன, அதை விட்டு இன்னைக்கு சிஸ்டமில் என்ன ஜோலி பண்ண, நான் ரெஸ்டடுன்னு தானே சொல்லிட்டு போனேன் என்றவன் குரலில் இருந்தது சிறு கண்டிப்பு. ம் ரொம்ப தான். அது அந்த தேன்மலை ப்ராஜெக்டில் வைக்க போகிற பவர் பிளான்ட்ஸ் மாடல்ஸ் பற்றி சில டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தேன், அது மெயில் வந்திருந்தது. பெஸ்ட் மினியேச்சர்ஸ் பண்ணுறவங்க விவரம் சிலது கலெக்ட் பண்ண வேண்டியிருந்தது, அதான் என்றவள் விலகி படுக்க முயல தன்னை விட்டு விலக அவளை அனுமதிக்காதவனாய் தன் வ கை வளைவுக்குள் இழுத்து, என்னை நோக்கிட்டே காதலிச்சிட்டே இருக்க போறேன்னு சொன்னவது இப்போ வேற ஏதோ ஜோலியெல்லாம் பண்ணுற என சீண்ட, நோக்கிட்டே தான் இருக்கேன் உங்கள் கனவுகளை, இதெல்லாம் உங்கள் ட்ரீம் ப்ராஜெக்ட், ஹிஸ்ட்ரியில் உங்கள் பேர் ராஜா ஜெயவர்மனண்ட நேம் ரெக்கார்ட் ஆகிற மாதிரியான ஒர்க்ஸ், அதில் என்னால் முடிஞ்ச சின்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் என்ற வருக்காக காதலோடு செய்கிறேன் எனவும் அடக்கவியலாமல் தன் இதழ்களின் பரிசை அவளின் முகமெங்கும் வழங்கியவன் அவளை லேசாய் ஒருக்களிக்க வைத்து தனது வலது உள்ளங்கையை அவளின் அடி வயிற்றில் பதித்து மென்மையாய் அணைத்து கொண்டவன் மிகுந்த நிறைவுடன் கண்களை மூடிக்கொண்டான். மெலிதாய் கரகரத்த குரலில் தூங்கு எனவும் அவனின் கைமேல் தனது கையினை வைத்தவள் புன்முறுவலுடன் விழிகளை மூடிக்கொண்டாள். ரவீந்திரா டவர்ஸ். ஆதித்வர்மன் தனது கம்பெனியின் பங்குச்சந்தை நிலவரங்களை பார்வையிட்டு கொண்டு இருந்தான். பல புள்ளிகள் ஏற்றம் காண்பித்து இருப்பதை பார்த்தவன் இதழ்களில் வெற்றி முறுவல். வழக்கம் போல போட்டி கம்பெனிகளை பார்க்க ஆர்ஜேவி கம்பெனியின் பங்குகள் இரு மாதத்திற்கு முன்பு இருந்ததை விட ஐந்து மடங்கு ஏறியிருந்தது. தேன்மலை ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சாச்சு. டைல்ஸ் மேனுஃபேக்சரிங் கம்பெனி மதுரையில் அடிக்கல் நாட்டி வேலை நடக்குது. தொழிலில் முன்னேற்றம், வீட்டில் காதலியே மனைவியாக, இப்போ வாரிசு வேற வரப்போகுதாமே. ஏளன முறுவலை காட்டியவன் விழிகளில் கடினம். தன் குடும்பத்தை காப்பாற்றியவன்தான். ஆனா இன்னமும் தொழிலில் போட்டிக்குத்தான் நிற்கிறான் மனைவியின் துணையோடு. ப்ராஜெக்ட் ஆர்ஜேவி வில்லேஜஸ் என்ற பெயரில் இயற்கை அழகு சிந்தும் குடியிருப்புகள், அவற்றில் அவனின் சிறப்பான இணைப்புகளான சூரிய மின்சக்தி உற்பத்தி, மாடித் தோட்டங்கள், மழைநீர் சேகரிப்பு, கழிவுப் பொருட்களில் எரிவாயு, உரங்கள் துளியும் துர்நாற்றமின்றி உருவாக்கும் அமைப்பு என பல திட்டங்கள்.
தேன்மலையில் அவனின் மனைவியின் வரைபட அமைப்பில் கோட்டை போன்ற வடிவமைப்பில் உருவாக்கப்பட்ட Thenmala eco theme park Kerala பாணி அரண்மனை வடிவமைப்பில் இருந்த எக்ஸிபிஷன் கட்டிடத்திற்குள் மின் உற்பத்தி நிலையங்களின் மாதிரிகள் என விதவிதமான பிளான்ஸ் பார்த்த மத்திய அமைச்சரே வியந்து பாராட்டினாராம். இந்த ஐந்து மாதங்களில் அவள் என்ன மாயம் செய்தாளோ? கம்யூனிசம் பேசித் திரியும் தொழிலாளர் தலைவர்களுக்கும் அவளை கண்டால் மரியாதையாம், அன்பாம், ஆச்சரியம்தான். புதிதாக பல கோடிகள் மதிப்பிலான நிலங்களை ஆர்ஜேவி விலை பேசுவதாக தெரிகிறது. அனைத்தும் ஆதிஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆடம்பர குடியிருப்புகள் கட்ட தேர்ந்தெடுத்து வைத்திருந்த திருவனந்தபுரத்தின் முக்கிய பகுதிகளில் இருந்த நிலங்கள். அவ்வளவு கோடிகள் எப்படி எங்கிருந்து அந்த பரம்பரை நகைகளின் மூலம் திரட்டியிருப்பானோ என எண்ணி ஆதித்வர்மனின் மனதில் வன்மம் மீண்டும் கொழுந்துவிட்டு எரியத் துவங்கியது. அப்போது அவனின் அலைபேசியானது ஒலிக்க தன் மனைவியின் பெயரை பார்த்தவன் அவள் மருத்துவமனை செல்லப்போவதாக சொன்னது நினைவில் வர யோசனையுடன் எடுத்து காதில் வைத்தான். தொடரும்.